அன்பு நண்பர்களுக்கு கணியரின் அன்பான வணக்கம். நம்ம ஏற்கனவே கோடீஸ்வர யோகம் பார்த்தோம். அப்ப இந்த கோடீஸ்வர யோகம் இல்லாதவங்க என்ன எப்படி இருப்பாங்க, அப்ப நம்ம இதுல இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை தான் இந்த வகுப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோடீஸ்வர யோகத்தை பங்கம் பண்றது அல்லது தனவரவை தடை பண்றது. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதி எந்த வகையில தொடர்பு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த தன வரவை தடை செய்யும் கிரக கூட்டமைப்பு மாதிரி மாறிடும். அதே சமயத்துல ஒவ்வொரு லக்னம் இருக்கு இல்லையா, லக்னங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கும். இப்ப மேச லக்னம், இந்த லக்னாதிபதிக்கு புதனுக்கு பகை, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கடனோ நோயோ பிரச்சனையோ இருக்கும். இந்த லக்னம் இப்ப பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு பாருங்க. ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல அவரே, அதனால இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு எதிரியே கிடையாது. இந்த லக்னத்துக்கு இந்த எதிரிகள்லாம் பிரச்சனை வராது. ரிஷப லக்னத்துக்கு ஆறு கூடியவனே அவனே, இவனே இவனுக்கு எதிரி, மற்றவங்க எதிரி கிடையாது. அதே மாதிரி இந்த லக்னத்தை பாருங்க, இவனுக்கு இவனே எதிரி, ஆனா மற்றவங்க இவனுக்கு எதிராக இருக்க முடியாது. அப்ப இந்த லக்னத்துக்கு ரெண்டு லக்னத்துக்கு மட்டும் விதிவிலக்கு நிறைய உண்டு, ரைட்டுங்களா? இப்ப இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி ஒண்ணு சேர்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல இந்த மிதுன லக்னத்துக்கு பாருங்க, லக்னாதிபதி புதன், ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலும் சிக்கல் உண்டு. மிதுன லக்னத்துக்கு புதன் செவ்வாய் இணையக்கூடாது. கடக லக்னத்துக்கு இந்த லக்னத்துக்கு பாருங்க, இவருக்கு ஆறாம் இடத்த அதிபதி யாரு? குரு. இது பரவாயில்ல. சந்திரன் குரு, இது சர்வீஸ்க்கு போயிடும். என்ன பண்றீங்க? ஆறாம் இடம் இவன் இந்த லக்னம் இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா இவனோட உழைப்பு இவனுக்கு மிச்சமாகாது, பிறருக்கு மிச்சமாகும். அதாவது பிறருக்கு உதவி செய்யற மாதிரி மாறிடும். அதே மாதிரி இவரை பாருங்க, இந்த லக்னத்துக்கு சூரியன் சனி, இந்த லக்னத்துக்கு இந்த இவங்க ரெண்டு பேரும் இணையக்கூடாது. என்னங்க, சூரியனு சனி இணைஞ்சா அந்த லக்னம் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஏதோ ஒரு வேலைக்கு போவேன், ஒர்க் ஷாப் வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க, என் பேர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க, இவங்க எல்லாம் பயங்கர திறமைசாலியா இருப்பாங்க. ஆனா 200 ரூபா 300 ரூபாய்க்கு மேல வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. இதுதான் அமைப்பு. அதுக்கடுத்து இந்த லக்னத்துக்கு பாருங்க, இது பிரச்சனை இல்லை. இது புதன் சனி, இந்த ரெண்டு பேர் எந்த ராசிக்குள்ள இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நல்ல மனிதனாக இருப்பார். ஆனா இவர்னால மற்றவங்க எல்லாம் பயன்படுவார், ஆனா இவர் வீட்டுக்கு இவர் பயன்பட மாட்டார். இதுதான் இந்த கிரக அமைப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா 1 6, இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவன் கோடீஸ்வரனா இல்லை ஏழ்மையானவனா இல்லை உழைப்பாளியான்னு பார்க்கணும். இந்த லக்கணத்துக்கு உரியவன் ஏழ்மையானவன்.
இந்த லக்கணத்துக்குரிய உழைப்பாளி, இந்த லக்கணத்துக்குரியவன் ஏழ்மையானவன், இந்த லக்கணத்துக்குரியவன் உழைப்பாளி. புரிஞ்சா இல்லைங்களா? அப்படின்னா என்ன, இந்த லக்கணத்துக்கு நண்பை இவர் சந்திரனும் குருவும் ஒரு சேர. ஏன்னா பாக்கியாதிபதி ஆகிறார்ல, அவரே லக்கணத்துக்கு என்ன பண்றாரு, ரோகாதிபதி ஆகிறாரு. அப்ப வம்பு வழக்கு நோய் கடன் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா கோடீஸ்வரன், எதுவுமே இல்லைன்னா இவன் நோயாளி, நோயும் இல்லைன்னா இவன் என்ன பண்ண, இவன் உழைப்பு மத்தவங்களுக்கு. இப்படி நம்ம சிந்தனை பண்ணோம். அதே மாதிரி துலா லக்னத்துக்கு பாருங்க, சுக்கிரனும் குருவும் இணையவே கூடாது. இவன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுவான். சுக்கிரனும் குரு எந்த ராசியில இணைஞ்சிருந்தாலும் சரி, இது அவனோட ரிசல்ட். லக்னாதிபதி ஆறாம் பாவகத்துல இருந்தா சர்வீஸ். லக்னாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் ரெண்டு பேரும் இணைஞ்சு எந்த பாவத்துல இருந்தாலும் அதுவும் இவனுக்கு சர்வீஸ் தான். அப்படின்னா என்ன, போய் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு வரலாம், வேலை செஞ்சு கொடுத்தா பணம் வரும். அப்ப இவனுக்கு தனவரவு தடையில தான் இருக்கும். இந்த லக்கணத்துக்கு பாருங்க, இவர் செவ்வாய், இது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த லக்கணம் பிரச்சனை இல்லை, ஆறாம் அதிபதி, அதனால இவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதே தனுசு லக்னம் பாருங்க, லக்னாதிபதி குரு, ஆறாம் அதிபதி சுக்கிரன், குரு சுக்கிரன், இவரு புதன் சுக்கிரன், இது பிரச்சனை இல்லை. இந்த லக்னம் பாருங்க, சனி சந்திரன், அதிகமான பாதிப்பு. வேற தையல் படி காஜா பட்டன் எடுத்துக்கிட்டு இருப்பார், தப்பாரு போவாரு, என்னடா வேலை பார்க்குற, நான் டெய்லரிங் அப்படின்னு சொல்லுவாரு. இல்லாட்டி ஏதாவது ஒரு லோடு மேனா இருப்பார். இந்த மாதிரி சிக்கல்ல விழும். இந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்த அதிபதி. அதே இந்த லக்னத்தை பாருங்க, இது பரவாயில்ல. குரு சூரியன், பணம் இருக்கோ இல்லையோ நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும், மக்களுக்கு பொது சேவை செய்வாரு, ஒரு அரசியல்வாதியை கூட ஆயிடுவார். இந்த அமைப்பு மட்டும் பரவாயில்ல. ஆக மொத்தத்துல இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணையலாம். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும் இணையலாம். கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும் இணையலாம். இதுக்கும் பரவாயில்ல. ரைட்டா? இவருக்கும் லக்னாதிபதியும் சனி புதன், இவருக்கும் நல்லது. அப்ப லக்னாதிபதியும் ஆறாம் இடத்த அதிபதியும் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் மீனம் இவங்களுக்கு மட்டும் லக்னாதிபதி ஆறாம் இடத்த அதிபதி இணைஞ்சா வாழ்க்கை ஓரளவுக்காவது ஓடும். மற்ற லக்னம் யாராக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு ஏற்பட்டால் அவன் வாழ்நாள் முழுதும் தனத்தை நோக்கி காத்திருப்பான ஒழிஞ்ச தனத்தை அடைய முடியாது. பணம் வந்தா கடன் அடைக்கலாம், பணம் வருதுன்னா கடன் பணம் வருதுன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? அப்ப இது ரொம்ப பலகீனமான கிரக சேர்க்கை. அடுத்தது ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி இதே மாதிரி கால்குலேஷன் பண்ணணும். ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி, இது வந்து என்னன்னு கேட்டா ஜாதகரால் ஏற்படக்கூடியது, இது குடும்பத்தால் ஏற்படக்கூடியது. இந்த கடன் ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஆறாம் இடத்தை குடும்பம் வாங்கின கடனுக்கு அப்புறம் எங்க அப்பா வாங்கினாருங்க நான் கட்டிக்கிட்டு இருக்கேங்க, எங்க அம்மா வாங்கினாங்க நான் கட்டிக்கிட்டு இருக்கேன், எங்க அண்ணன் உனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தேங்க நான் கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன். இவங்க தான் இவன் சம்பாரிச்ச பூரா குடும்பத்துக்காகவே அந்த பணத்தை கொடுத்து இவன் அதை அனுபவிக்கிறதுல தடையில இருக்கும். நாலாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி தாய், வீடு, வண்டி, வாகனத்தால் கடன்ல இருக்கான். இதுவும் பணவரவை தடை செய்வது. இது பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலதான் கடன் ஆகக்கூடாது. அல்லது இந்த லக்கணம் இதுதான் ரொம்ப வீக். பூர்வ புண்ணியம் எனக்கு கேஸ்ல இருக்கு, பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியல, எங்க தாத்தன் சொத்தை அபகரிச்சுக்கிட்டாங்க, அதே மாதிரி என் பையனுக்காக என் சொத்தை வித்து கட்டினேன், காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக நான் என் சொத்தை வித்து கட்டினேன் அப்படின்லாம் சொல்ற அமைப்பு முறை இதுதான். இப்ப இந்த லக்கணத்துக்கு யார் ரெண்டு பேரும் இணையக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணையக்கூடாது. சொத்து தகராறு உண்டு. இது இங்க மட்டும் கிடையாது, இந்த இடத்துல இணைஞ்சிருந்தாலும் சரி, இங்கே இணைஞ்சிருந்தாலும் சரி, இங்கே இணைஞ்சிருந்தாலும் சரி, எந்த பாவகத்துல இணைஞ்சிருந்தாலும் சரி, இவனுக்கு பூர்வீக சொத்து அல்லது குழந்தைகளால் கடன் இருந்து கொண்டே இருக்கும், அல்லது வழக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 5 6ஐயும் நீங்க கால்குலேஷன் பண்ணணும். இதுதான் ரொம்ப வீக்கான கிரக சேர்க்கை. இது எப்படி பலகீனமானதோ அதே மாதிரி இது. அப்ப ஒரு ஜாதகத்துக்கு 5 6 இணைஞ்சா இது சிக்கல் உண்டு. இந்த லக்கணத்துக்கு மட்டும் பாருங்க, ஓரளவுக்கு தப்பிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்த அதிபதி புதன், ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் புதன் எங்க வேணாலும் இணையலாம், பிரச்சனை இல்லை. சுக்கிரனும் புதனும் எங்க வேணாலும் இணையலாம், அதுல பிரச்சனை வராது, பெரிய பாதிப்பு வராது. அடுத்தது பாருங்க, மிதுன லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி சுக்கிரன், ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய். இதுவும் ஓரளவு பரவாயில்ல, இருந்தாலும் பிரச்சனை உண்டு. புதன், சுக்கிரன் புதன், அஞ்சு குடைவர் சுக்கிரன் செவ்வாய். இதுவும் அவ்வளவு பெரிய சிறப்பான அமைப்பு கிடையாது, இருந்தாலும் பெரிய டவுன்ல போயிட மாட்டான். சொத்து இருக்கும், கேஸ் ஆகும், எப்பயாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி குழந்தைகளுக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பான், குழந்தைகளுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பேன், ஓடிக்கிட்டே இருப்பேன். ஆறாம் இடம் வேலை, ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியம், அல்லது புத்திர பாக்கியத்துக்காக காசை கொடுத்து குழந்தை இல்லைன்னு சொல்லி டெஸ்ட் டியூப் போறேன், ஏன்னா ஐஓபி அந்த ஐயூ பண்றேன், இப்படி எல்லாம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இதுல கடன் ஆகிறவங்க பூரா இந்த லக்கணத்துக்காரவங்க தான். மிதுன லக்கணத்துக்கு 5 6 கூடியவன் இருந்தாக்க இந்த மாதிரி. அதே மாதிரி எல்லா லக்கணத்துக்குமே 5 6 தொடர்பு வந்துச்சுன்னா அவங்க குழந்தைக்காக மருத்துவ செலவுக்கு போகக்கூடாது. எப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக மருத்துவத்துல போய் நிறைய பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. இதுல உங்களுக்கு தான் ஃபெயிலியர் ஆகும். அடுத்து பாருங்க, இவருக்கு வந்து கடக லக்கணம், 5ஆம் இடத்த அதிபதி குரு, 6ஆம் இட செவ்வாய், 6ஆம் இடத்த அதிபதி குரு. இது நல்ல சேர்க்கை தான், இதனால பெரிய பாதிப்பு இல்லை. செவ்வாய் குரு இது பாதிக்காது, பரவாயில்ல, ஓடிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் 5ஆம் இடத்த அதிபதி. இதுல என்ன பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டுத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. தர்ம கர்மாதிபதி யோகம்னா அப்புறம் சொல்றேன் எப்படி அந்த யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் பார்ப்போம். அடுத்தது இவருக்கு பாருங்க, 5ஆம் இடத்ததி குரு, 6ஆம் இடத்ததி சனி. இதுவும் பரவாயில்ல. ஆனா இந்த லக்கணத்துக்கு சனி நல்லவர் கிடையாது. அதனால என்ன ஆகும், பூர்வீக சொத்து பூரா வில்லகத்துல சனியும் குருவும் சேர்ந்திருந்தாவே அவங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை உண்டு சார். நீங்க கோச்சாரத்திலே பாருங்க, சனி மேல கோச்சார குரு போகும்போதும் சரி, குரு மேல கோச்சார சனி போகும்போதும் சரி, டாக்குமெண்ட் பிரச்சனையாகும். அல்லது வாங்குவாங்க ஒரு சிலர். அப்ப இவங்களுக்கெல்லாம் என்னன்னாக்கா எப்பவுமே டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். நீங்க வெளிநாடு போறோம்னு சொல்லி இது பண்ணாங்கன்னா கடைசியில் அங்க போய் மாட்டிக்கிறது இவங்க தான். டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் இது பரவாயில்ல, பெரிய கெடுதல் இல்லை. குரு சனி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இங்க குரு சனி சேர்ந்திருக்கும், இங்க குரு சனி சேர்ந்திருக்கும், ஒரு சிலருக்கு இங்க குரு சனி சேர்ந்திருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு வருடத்துக்குரியது. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையினுடைய திசையை மாத்துறவங்க, ஒரு கேட்டகரி மாறினத்தை இவங்களுக்கு இது பண்ணுவாங்க. நம்ம அதாவது இப்ப எப்படின்னாக்கா நம்ம சாதாரண ஹோட்டல் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம், கேட்ரிங்னு மாறும்போது இவங்க டெவலப் ஆவாங்க. நம்ம சாதாரணமா கம்ப்யூட்டர்ல கணக்கு வழக்கு போட்டுக்கிட்டு இருந்தா சாஃப்ட்வேர்னு மாறும்போது இவங்கெல்லாம் கிளிக் ஆயிருவாங்க. இப்படி ஏதேனும் ஒரு எல்கை மாறும்போது ஜெயிக்கிறவங்க இவங்க, புதியதா ஜெயிக்கிறவங்க. அதுக்கு அடுத்து இவர் இப்ப பாத்தீங்கன்னா இந்த லக்கணத்துல இருந்து 6ஆம் இடம் சனி, சரிங்களா, 5ஆம் இடம் சனி. அப்ப இவங்களுக்கு சனினால பிரச்சனை இல்லை. இந்த லக்கணத்துக்கு 6 கூடையவன் குரு, இங்க 5 கூடையவன் சனி. அப்ப இவருக்கும் பரவாயில்ல, குருவும் சனியும் இங்கேயும் பரவாயில்ல. இந்த குரு சனி பூராமே ஓரளவுக்கு, அதாவது பெரிய யோகத்தை தருதோ இல்லையோ, வந்துட்டா அந்த யோகம் ஸ்ட்ராங் ஆயிரும். அதான் ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த லக்கணத்துக்கு பாருங்க, 5 6 இதுவும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் குரு. எப்ப இந்த லக்கணத்துக்கு பிரச்சனை வராது, பெரிய பாதிப்பு. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்ததிபதி இவங்களுக்கு நண்பனான இவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல ஏதாவது சொத்து பத்துக்கள் புத்திரர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அடையக்கூடிய பாக்கியம் எல்லாமே கிடைச்சிரும். அதுக்கு அடுத்து இந்த லக்கணத்துக்கு 5 6 இவங்களுக்கும் பரவாயில்ல.
ஆனா பரவாயில்லைன்னு தான் சொல்லியிருக்கோம், யோகம்னு சொல்லவே இல்லை. மற்றவங்களுக்கு 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, இவங்களுக்கு ஒரு 25,000 இருந்து 30,000 சம்பளம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க யோசனை பண்ண. இவனும் 2 பேரும் ஒன்னா படிக்கிறான், தனுசு லக்கணத்துக்காரனும் இன்னொரு பையன் நல்லா ஒன்னா படிச்சுட்டு வராங்க. 2 பேரும் ஈவன் மார்க் தான், 2 பேரும் ஒரே இடத்துல வேலைக்கு போறாங்க. அப்ப இந்த லக்கணத்துல இவனுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்குன்னா இவனுக்கு 25 ரூபாயில இருந்து 30,000 சம்பளம் கிடைச்சிரும். ஆனா இவன் கூட படிச்ச வேற லக்கணத்துக்காரனுக்கு இந்த சேர்க்கை இல்லாம இருந்தா 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் சம்பளம் கிடைக்கும். அதுதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டியது. அதுக்கு தான் இந்த 2ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்த அதிபதியும் 6ஆம் இடத்த அதிபதியும் ஒண்ணு சேர்றது தப்புன்னு சொல்றது காரணம். 5ஆம் இடம் தான் ஆசைகள், 6ஆம் இடம் கடன், வம்பு, வழக்கு, நோய். அப்ப அந்த ஆசைகள் நமக்கு சிறப்பாக இருக்காது. அவன் ஆசைப்பட்டது எதையுமே அடைய முடியாது. அடுத்து பாருங்க, இந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், 6ஆம் இடத்த அதிபதி புதன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது இவருக்கு 5 6 புதனும் சந்திரனும் பெரிய பாதிப்பு. 6 5 6 இந்த லக்கணத்துக்கு 5 6 பரவாயில்ல. சந்திரனும் சூரியனும். அப்ப இது வந்து ஒரு சுமாரான அமைப்பு, இருந்தாலும் பாதிக்கும். இது நல்ல அமைப்பு, பாதிக்காது. இது சுமாரான அமைப்பு, ஓரளவுக்கு பாதிக்கும், ஓரளவுக்கு பாதிக்காது. இது நல்ல அமைப்பு, பாதிக்காது. இங்க பரவாயில்ல, இது பரவாயில்ல. ஜெயிச்சா வின்னிங், இல்லாட்டி தோத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒன்றை இழந்து கொண்டே இருப்பாங்க. கல்யாணம் இல்லாம இருப்பாங்க, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க, அல்லது ரெண்டு இருந்து வேலையே இல்லாம இருப்பாங்க, அல்லது பூர்வீக சொத்து பத்தி எதுவுமே இல்லாம இருப்பாங்க. ஏதாவது ஒன்றை இழந்து அதுக்கு பின்னாடி இன்னொன்னு கிடைக்கும் உங்களுக்கு. இவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா 5 6 சனியை வர்றதுனால இவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இங்க குரு சனி சேர்க்கிறதும் பரவாயில்ல, இது பரவாயில்ல. இந்த இதுவும் இதுவும் ஈவன் ஒரே மாதிரி. இந்த குரு சனி எல்லாம் எங்கெங்க வருதோ அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான். ஒண்ணு டவுன்ல இருப்பாங்க, இல்லாட்டி ஏதோ ஒன்றை அடைந்து விட்டு இன்னொன்றுக்காக ஏங்கி கொண்டிருப்பார்கள். இவருக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் இணையெல்லாம் தப்பு இல்லை, இருந்தாலும் இது சுமாரான அமைப்பு தான். இந்த இது நல்ல அமைப்பு. சுக்கிரன் புதன் இணைகிறது நல்ல அமைப்பு. இந்த அமைப்பு சிறப்பு இல்லை, ரொம்ப வீக்னஸ். இது பரவாயில்ல. ஆக 2ஆம் இடத்த அதிபதியும் 6ஆம் இடத்த அதிபதியும் இணையக்கூடாதுன்னு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி 5ஆம் இடத்த அதிபதியும் 6ஆம் இடத்த அதிபதியும் இணைகிறது கடனாகும் அல்லது அதிர்ஷ்டம் வருவதை தடை செய்யும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த 6ஆம் இடத்த அதிபதி யாரு கூட இணைந்தாலும் அவர்கள் அது சார்ந்த விஷயத்துல தடையை சந்திப்பாங்க. 6 9 அப்பனால் கடன் பிரச்சனை ஆவேன். 6 10 தொழிலால் கடன் ஆவேன். 6 11 லாபத்தை எதிர்பார்த்து திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து ஏதாவது உள்ள முதலீடு பண்ணி மாட்டிக்கிறவேன். 6 12 வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், அல்லது ஏதோ ஒரு தப்பு பண்ணி 12ஆம் இடம் வந்து நிறைய விஷயத்தை குறிக்கும். அது மூலியமா இவன் மாட்டிக்கிடுவேன். அதனால இவன் தனவரவை இழக்க வேண்டியிருக்கும். மொத்தத்துல ஆறாம் இடத்து அதிபதி யாரு கூட இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அந்த அதிபதியினால் ஏற்பட அந்த வீட்டினுடைய பாதிப்பை அந்த ஆறாம் இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம அதிர்ஷ்டம் வர்றதை தடை செய்யற கிரகம் எது? ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்த அதிபதி லக்கணத்துக்கு சுபராகவோ சமமாகவோ நட்பாகவோ இருந்துட்டா இதுல இருந்து தப்பிச்சு விடலாம். அப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும்போது யார் கோடீஸ்வரர், யார் இந்த கோடீஸ்வர யோகத்தை அடைய முடியாம இருக்கிறா அப்படின்றத 2 எபிசோட்ல பார்த்திருக்கோம். நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் சந்திப்போம். நன்றியும் வணக்கங்களும்.